சிங்கார சென்னைய அழுக்காக்குறது மட்டும்தான் நம்ம சென்னை வாசிகளோட வேலை. அந்த சென்னைய தினமும் மறுபடியும் மறுபடியும் அழகாக்குறது தான் தூய்மை பணியாளர்கள். புயல் வந்து புரட்டி போட்டுட்டு போனாலும் சரி, சுனாமி வந்து சுருட்டி போட்டுட்டு போனாலும் சரி, மீட்பு பணிகளுக்கு அப்புறம் தூய்மை பணியாளர்களோட சேவை கட்டாயம் தேவை. விளிம்பு நிலை மக்களான தூய்மை பணியாளர்கள் எப்போவும் அரசுக்கும் சரி மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் சரி விளையாட்டு பொருட்கள் தான். அந்த வகையில தூய்மை பணியாளர்களோட பணி பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்கி அவங்கள தனியார் கிட்ட தள்ளி விடுற வேலையில மாநகராட்சி இறங்கி இருக்கு. இந்த நிலையில பணி நிரந்தரம் உட்பட இதர பல சலுகைகளை கேட்டு 13 நாட்கள் தொடர் போராட்டத்துல ஈடுபட்டாங்க தூய்மை பணியாளர்கள். சென்னை ரிப்பன் மாளிகைக்கு எதிரே பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படுத்தாம நடந்த போராட்டம் அது. மாநகராட்சி நிர்வாகமோ தமிழக அரசோ ஆர்ப்பாட்டம் நடந்த பகுதியோட பக்கம் தலை காட்டவே இல்லை. பேச்சுவார்த்தை அப்படிங்கிற பெயர்ல ஒரு நாடகத்தை மட்டும்தான் நடத்தினாங்க. அதுக்கப்புறமா அரசு வெகு நோக்காக இந்த பிரச்சனைய நீதிமன்றம் பக்கம் தள்ளிவிட, நீதிமன்றம் போராட்டக்காரர்களை கலைந்து செல்ல உத்தரவிட, அதுக்கப்புறமா ஒரே நள்ளிரவுல தூய்மை பணியாளர்கள் அடிச்சு துவச்சு கைது செய்யப்பட்டாங்க. இனிமேல் போராட்டத்துல ஈடுபட மாட்டோம் அப்படின்னு உறுதி அளிச்சா மட்டுமே விடுதலை செய்வோம் அப்படின்னு காவல்துறையினரால அவங்க மிரட்டப்பட்டு அதுக்கப்புறமா விடுவிக்கப்பட்டாங்க. திமுக அரசோட விபரீத ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு போல அமைஞ்சது தூய்மை பணியாளர்களோட இந்த போராட்டமும் அதோட துயரமான முடிவும். இது பத்தி அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிற ஆதங்கம் வேற மாதிரியா இருக்கு. சென்னையில போராட்டத்துல ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களோட எண்ணிக்கை 1953. இவங்க இதுவரைக்கும் வாங்கிட்டு வந்த சம்பளம் 22,590 ரூபாய். இப்போ தனியாருக்கு இவங்களை தாரை வார்க்கப்பட்டு அது மூலமா இவங்களுக்கு குறைக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பளம் 16,950 ரூபாய். இதனால ஏற்படக்கூடிய வித்தியாசம் 5,640 ரூபாய். இப்படி கணக்கு சொல்றாங்க அரசியல் நோக்கர்கள். இந்த 5,640 ரூபாய ஒரு மாசத்துக்கு கணக்கிட்டா அது ஏறத்தாழ 1,10,00,000 ரூபாய். அதையே ஒரு ஆண்டுக்கு கணக்கிட்டா 13,21,79,000 ரூபாய். ஆக ஆண்டுக்கு இந்த 13 கோடி ரூபாயை மிச்சப்படுத்ததா வெயில் மழையை பொருட்படுத்தாம போராட்டம் நடத்திய தூய்மை பணியாளர்கள் திமுக அரசால அடிச்சு துவைக்கப்பட்டிருக்கிறாங்க. திமுக அரசு அவங்கள விரட்டி அடிச்சு கைது செஞ்சிருக்கிறது போராட்டத்தை நசுக்கி இருக்கு. திமுக அரசு கடந்த 4 ஆண்டுகள்ல செஞ்ச வெற்று ஆடம்பர திட்டங்கள், வீண் செலவுகள் எவ்வளவு தெரியுமா? கார் பந்தயத்துக்கு 50 கோடி, எழுதாத பேனா சிலைக்கு 89 கோடி, நாள்தோறும் தயிர் வடை பூமாலை வச்சு வழிபாடு ரேஞ்சுக்கு மரியாதை நடத்தப்படுற கருணாநிதி நினைவிடத்துக்கு 39 கோடி. இது எல்லாத்தையும் சேர்த்தா மட்டும் 178 கோடி ரூபாய். இதை தவிர வெற்று விளம்பரங்கள் மூலமா பல நூறு கோடி ரூபாய்கள் வீணடிக்கப்பட்டிருக்கு. இப்படி வாரி கொடுக்கிற திமுக அரசு தூய்மை பணியாளர்களுக்கு 13 கோடி ரூபாய் கொடுக்க என்ன கேடு? இப்படி தூய்மை பணியாளர்களோட வயித்துல அடிச்சு வருஷத்துக்கு 13 கோடி ரூபாயை மிச்சம் பிடிச்சு இந்த அரசு என்ன செய்ய போகுது? இப்படி கேட்கிறாங்க அரசியல் நோக்கர்கள். ஏழை எழுத கண்ணீர் கூரிய வாள் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. விளிம்பு நிலை மக்களான தூய்மை பணியாளர்கள் சிந்திய கண்ணீர் இவங்களை சும்மாவா விட போகுது?